Hi friends, Tamil Android tips பக்கத்துலேருந்து நான் உங்கள் நண்பன். இப்போ நம்ம என்ன ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம யூஸ் பண்ணுற மொபைலில் எந்த நாட்டுக்கும் எந்த ஒரு மொபைலுக்கும் இலவசமாக ஒரே கிளிக் பண்ணி எப்படி ரீசார்ஜ் பண்ணிக்கிறது அப்படிங்கிறப்பட்ட ஒரு நல்ல ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். பார்த்தீங்க அப்படின்னா மேலே ஒரு மேலே ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணி மறக்காமல் யூடியூப் சேனலுக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பண்ணி விட்டுடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய மொபைலில் வந்து ஒரு வெரிஃபிகேஷன், அதாவது ஒரு உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்கும். உங்களுக்கு வந்து ஒரு வெரிஃபிகேஷன் கால் வரும். அந்த காலை நீங்கள் வந்து அட்டன் பண்ணாலும் சரி அட்டன் பண்ணாமல் இருந்தாலும் சரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிஜிஸ்டர் ஆகி ஓப்பன் ஆகிடும். இது வரைக்கும் நீங்கள் மற்ற பல அப்ளிகேஷன் நீங்கள் வந்து யூஸ் பண்ணியிருக்கலாம். ஃப்ரீ க ஃப்ரீ ரீசார்ஜுக்கு சில அப்ளிகேஷன் வந்து செட் ஆகிருக்கலாம். சில அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா கிரெடிட் வராமல் மறுபடியும் நீங்கள் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிடுவீங்க. ஆனால் இந்த அப்ளிகேஷனுக்கு வந்து உங்களுக்கு வந்து எந்த ஒரு தொந்தரவு எதுவுமே கிடையாது. நீங்கள் டவுன்லோட் பண்ண அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உடனே பார்த்தீங்கன்னா கிரெடிட் தந்துடுவாங்க. அந்த கிரெடிட்டை வச்சு நீங்கள் எந்த நாட்டுக்கு வேணால் இலவசமாக வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அந்த அப்ளிகேஷனை நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா, அதாவது பாருங்கள், இந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்படி தான் கிடைக்கும். பார்த்தீங்க அப்படின்னா நான் இதை வந்து நான் டவுன்லோட் பண்ணேன் அப்படின்னா முந்நூற்றி எழுபத்தெட்டு கிரெடிட் வந்து எனக்கு வந்து கிடைக்கும். புரியுது? இதே எனக்கு டவுன்லோட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷமோ ஒன்றரை நிமிஷமோ இதே மாதிரி தான் எனக்கு ஆகும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நிமிஷம் மூணு நிமிஷம் கணக்கு பண்ணீங்க, அதாவது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைல்களுக்கு நீங்கள் வந்து எந்த நாட்டுக்கும் சரி நீங்கள் வந்து இலவசமாகவே நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்க முடியும். அதாவது இப்போ நான் இருக்கிறது மலேசியாவில் இருக்கேன். நான் நினச்சேன் அப்படின்னா சவுதி அரேபியாவுக்கு ரீசார்ஜ் பண்ணலாம், இங்கிட்டு இருக்க துபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணலாம், அதுக்கப்புறம் நான் என்ன நினச்சேன் இந்தியாவுக்கு வந்து ரீசார்ஜ் பண்ணலாம். எந்த ஒரு கண்ட்ரிக்கும் பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாகவே ரீசார்ஜ் பண்ண முடியும். அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாருங்கள், சைடில் பாருங்கள் ஆஃபர்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இதை நீங்கள் வந்து ஓகே கொடுத்துட்டீங்கன்னா இதில் உள்ள வீடியோஸ் அப்படின்னு இருக்கும். இந்த வீடியோஸை நீங்கள் வந்து கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு இருபது கிரெடிட்டோ அல்லது பதினஞ்சு கிரெடிட்டோ இதே மாதிரி கிரெடிட் தந்துகிட்டே இருப்பாங்க. டெய்லி ரிவார்ட்ஸ் வந்து இருக்குது, புரியுதுங்களா? இந்த டெய்லி அதாவது இந்த டெய்லி ரிவார்ட்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பதினஞ்சோ இல்லை இருபது கிரெடிட்டோ உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து எதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம்னு பரவாயில்ல, உங்களுக்கு இதை நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு டைம் நீங்கள் ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரெடிட் வந்து தந்துகிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி இன்வைட் ஃப்ரெண்ட்ஸை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அவங்க அதை வந்து கிளிக் பண்ணி வந்து டவுன்லோட் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிரெடிட் வந்து ஏறிட்டே இருக்கும். இவ்வளோ தான் இதில் வந்து நல்ல ஒரு அப்ளிகேஷன் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இது மற்ற ஒரு அப்ளிகேஷன் மாதிரி ஒரு ஃபேக்கு நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு இது என்ன கிரெடிட் வந்து ஏறலையே போகலையே அப்படிங்கிற ஒரு வேலை இதில் வந்து இருக்கவே இருக்காது. இதில் வந்து பாருங்கள், இந்த ரீசார்ஜ் அப்படிங்கிறது பார்த்தீங்களா? நீங்கள் வந்து இப்போ கிரெடிட் எனக்கு வந்து நான் சேர்த்துட்டு இதில் வந்து ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த டா அதாவது நீங்கள் உங்களுடைய கண்ட்ரியை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து செலக்ட் பண்ணிங்க. இப்போ நான் வந்து உதாரணத்துக்கு பாருங்கள், இந்தியா அப்படிங்கிறத நான் வந்துட்டு செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் எந்த கண்ட்ரிக்கு வேணால் நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணலாம். இப்போ நான் வந்து ஒரு உதாரணத்துக்கு இப்போ நான் ஏர்செலுக்கு நான் வந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னா இதே மாதிரி தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கண்ட்ரிக்கும் நம்மளுடைய மொபைல் நம்பரை போட்டு நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இப்போக்கி நீங்கள் அதாவது அதாவது எப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து இந்தியாவுக்கு மட்டும் கிடையாது, இப்போ நீங்கள் ஸ்ரீலங்காவுக்கோ இல்லை சவுதி அரேபியாவுக்கோ எதில் வேணால் நீங்கள் வேணால் எதுக்கு எந்த கண்ட்ரிக்கு வேணால் நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்க முடியும். உங்களுக்கும் உங்களுடைய மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்ணிக்க முடியும், மற்றவங்களுக்கு இது வந்து மறுபடியும் சொல்கிறேன், ஒரு ஃபேக்கான ஒரு அப்ளிகேஷன் கிடையாது, மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு வந்து இந்த அதாவது இந்த வீடியோவை டச் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ண ட்ரை பண்ணுறவங்க மறக்காமல் யூடியூப் சேனலுக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மற்றும் மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை நான் உங்கள் நண்பன். ஓகே ஓகே பாய். ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Okay bye.